Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 7/5/2024ஓட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 6/5/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. 6/5/2024 வின்வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 768. 768க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 87 89, அதாவது 789. நம்ம சேனலில் பாருங்கள், 9ம் எடுத்திருக்கோம், 7ம் எடுத்திருக்கோம். ஆனால் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. 7 வந்து ஏ போலில் கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வெற்றி தான். அதே போல் சி போல் 9 கொடுத்துருந்தா அருமை வெற்றி தான். ஆனால் 7 9 எடுத்திருந்தோம், ஆனால் வந்து போர்டு மாறிடுச்சு. ஆனால் ஆல் போர்டில் பாருங்கள், கம்பல்சரி வின்னிங் நம்பர் தான். நம்ம சேனலை பொறுத்த மட்டும் நம்ம சொல்வது என்னவென்றால் ஆல் போர்டு நம்பர் நம்மளோட கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துக்கிட்டு இருக்கு நண்பா. அதே போல் பிசி பாருங்கள், பிசியில் 99ன்னு கொடுத்துட்டோம், 89ன்னு கொடுத்துருந்தா சூப்பரான ஒரு வெற்றி தான். ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நண்பர்களே அடுத்தது பாருங்கள், அடுத்தது 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு 3 டிஜிட்டில் பாருங்கள் 759ன்னு கொடுத்துட்டோம். நம்ம சேனலில் நேற்று பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி கொடுத்தது 759. ஆனால் வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 789. ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பர் பாருங்கள், 5க்கு 8 இருந்தால் சூப்பராக ஒரு வெற்றி தான். நம்மளோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா சூப்பராக ஒரு 789 எடுத்தீங்கன்னா அருமையான ஒரு வெற்றி தான். நம்ம சேனல் இப்படி தான் நண்பா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன்லாம் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கெஸ்ஸிங்கு நம்மளோட கெஸ்ஸிங்கு மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். பாருங்கள், நம்ம சேனலை 759ன்னு கொடுத்துருந்தேன் என்னோடய கெஸ்ஸிங்கில். அதுவே உங்களோட கெஸ்ஸிங்கு நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்து 789ன்னு வச்சுருந்தீங்கன்னா அருமையான ஒரு வெற்றி தான். லைக் பண்ணுங்கள் நண்பர்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. சூப்பராக பாருங்கள், ஆல் போர்டில் சூப்பராக ஒரு 9 எடுத்து கொடுத்து சூப்பராக ஒரு வெற்றி தான். அருமையாக ஆல் போர்டு நம்பர் 9 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. சரி வாங்க, நாளைக்கு 7/5/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தாலும் நம்ம MS Today லாட்ரியில் 6ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 87 89 789. நம்ம சேனலை பாருங்கள், ஆல் போர்டில் சூப்பராக ஒரு 9 எடுத்து கொடுத்து அருமையான ஒரு வெற்றி. அதே போல் 759ன்னு கொடுத்துட்டோம், ஜஸ்ட் மிஸ் நண்பா. சரி, 7/5/2024ஓட ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 414. 417க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம MS Today லாட்ரியில். அதில் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏபிசி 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 சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 02, ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 02 நம்மளோட கெஸ்ஸிங். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டு பார்த்தீங்கன்னா 69, பி போர்டில் 69 நண்பா. அடுத்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா 45. நண்பர்களே, ஏ போர்டில் 02, பி போர்டில் 69, சி போர்டில் 45. அடுத்தது AB board, BC board, AC board பார்த்துடலாம். ஏபி போர்டில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 33, ஏபியில் 33, 65, 26. நண்பர்களே, ஏபி போர்டு நண்பா. அடுத்து பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 40, 34, 94 பிசி போர்டு நண்பா நம்மளோட கெஸ்ஸிங். அடுத்து ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 22, 62, 47. நண்பர்களே, நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அதே போல் ஆல் போர்டு நம்பர் பாருங்கள். 7/5/2024க்கான ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் 02. நாளைக்கு 02 ஆல் போர்டில் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, கம்பல்சரி 02 வரும். அடுத்தது சப்போர்ட் போர்டு பாருங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதிக்கான ஆல் போர்டில் பாருங்கள், சூப்பராக ஒரு 5 9 கொடுத்துருந்தோம். 5 பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் சப்போர்ட் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் நம்பரில் நாளைக்கு 3 6 3 6 சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 02 மட்டுமே. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம் நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 150, பாக்ஸ் நம்பரில் 150, 501, 015. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் நண்பா. அடுத்து 3 டிஜிட்டில் பார்க்கலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி ஏபிசியில் 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 103, 3 டிஜிட்டில் நண்பா 103, 954. அடுத்து பார்த்தீங்கன்னா 290. அடுத்தது பார்த்தீங்கன்னா 542, 365, 350. அடுத்து பார்த்தீங்கன்னா 354, 862, 457. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு 103, 954, 290, 542, 365, 350, 354, 862, 457. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 789. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா 759ன்னு கொடுத்துருந்தேன். நம்மளோட வீடியோ பார்த்து உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா சூப்பராக 759ன்னு கொடுத்துருந்தேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் 789ன்னு எடுத்திருந்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி தான். அடுத்தது 4 டிஜிட்டில் பாருங்கள். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் ABC, ஏபிசியில் டி போர்டு நம்பர் இது பார்த்தீங்கன்னா 4 நம்பர் கெஸ் பண்ணி வைக்கிறவங்களுக்கு நண்பா. டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் 7. டி போர்டில் 7 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி 7 வைங்க. நம்மளோட கெஸ்ஸிங்கும் 7 தான். உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்வோம், முழு வெற்றி அடைவோம். வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு நண்பா. நாளைக்கு 7/5/2024 ஸ்ரீ சக்தியில் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 414க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம். நம்மளோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட வீடியோவும் பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள் நண்பா. சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள்.